குழந்தைகள் மீதான பிரதமர் மோடியின் பாசத்தை அளவிடவே முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் குழந்தைகளை காணும் தருணங்களில் பிரதமர் மோடி தான் வந்த வேலையை மறந்து குழந்தைகளை செல்லம் கொஞ்சுவதில் பிஸியாகி விடுகிறார். அந்த வகையில் சமீபத்தில் கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு ஏராளமான உயிர் இழப்புகளையும் பொருட்சேதங்களையும் ஏற்படுத்தியது. வயநாட்டின் நிலைமையை நேரில் காண வந்த பிரதமர் மோடி நிலச்சரிவு ஏற்படுத்திய பேரழிவுகளை கண்டு மனம் வெதும்பி போனார். பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் அளித்ததுடன் நிவாரணங்களையும் அறிவித்தார். இந்நிலையில் நிலச்சரிவில் சிக்கி காயமடைந்து மருத்துவமனையில் இருப்போரை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்ல போன பிரதமர் மோடி அங்கு ஒரு பெண்மணியிடம் இருந்த குழந்தையை பார்த்துவிட்டார். வயநாட்டின் நிலைமையை பார்த்து மனம் நொந்திருந்த பிரதமர் மோடியின் மனம் அந்த குழந்தையை பார்த்ததும் லேசானது. உடனே ஓடிப்போய் அந்த குழந்தையை கொஞ்ச தொடங்கிவிட்டார். அந்த குழந்தையும் பிரதமர் மோடியிடம் நெடுநாள் பழகியதைப் போல அவரது கன்னத்தை பிராண்டுவதும் கை கொடுப்பதும் என விளையாடியது. சிறிது நேரம் குழந்தையுடன் விளையாடிய பிரதமர் மோடி குழந்தையின் தலையில் தனது பொற்கரத்தை கொண்டு ஆசிர்வதித்து அங்கிருந்து கிளம்பிச் சென்றார். வயநாட்டு சம்பவத்தால் இறுக்கமான மனதுடன் காணப்பட்ட அந்த மருத்துவமனையில் இருந்தவர்களின் மனதை இந்த காட்சிகள் லேசாக்கியது.